Hi guys, இன்றைக்கி நம்ம என்ன செய்ய போகிறோம்னா பள்ளிப்பாளையம் சிக்கன். பள்ளிப்பாளையம் சிக்கனை ரொம்ப ட்ரெடிஷ்னலாக செய்ய போகிறோம், ட்ரெடிஷ்னல் வேல. ஸோ தேவையான இன்க்ரீடியன்ஸ் பார்த்துடலாம். இதை பார்த்தீங்கன்னா சிக்கன் எடுத்துருக்கோம் நம்ம 1 kg. So boneless, கொஞ்சம் போன் இருக்கிற மாதிரி. அதுக்கப்புறம் சின்ன வெங்காயம், நல்லெண்ணெய், தேங்காய் வந்து ஒரு கால் மூடி வந்து நீட்டு வாக்கில் கட் பண்ணது, கருவேப்பிலை, கொத்தமல்லி, 2 பச்சை மிளகாய், சோம்பு. அப்புறம் முக்கியமான இன்க்ரீடியன்ட் இதுதான், என்னென்னா வரமிளகா விதை எடுத்தது. ஸோ எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஸோ முதல்ல நம்ம காஞ்ச சட்டியில் வந்து நல்லெண்ணெய் ஊற்றிக்கிறோம். அதுக்கப்புறம் நம்ம சோம்பு ஆட் பண்ணிக்கிறோம் 1 ஸ்பூன். அடுத்து கருவேப்பிலை. அதுக்கடுத்து நம்ம விதை இல்லாமல் கட் பண்ணி வச்ச வரமிளகா. அதுக்கடுத்து நம்ம சின்ன வெங்காயம் கட் பண்ணாமல் முழு சைஸில் அப்படியே சேர்த்துக்கிறோம். ஒரு 1 கிலோ சிக்கனுக்காக 1/4 கிலோ அளவுக்கு நம்ம வெங்காயம் எடுத்துருக்கோம். ஸோ வெங்காயம் இப்போ பொன்னிறமாக வதங்கி வரணும். அது வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணணும். 2 முழு பச்சை மிளகாய் போட்டுக்கிறோம் வாசனைக்காக. வெங்காயம் இந்த அளவுக்கு பொன்னிறமாக வதங்கின உடனே நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு 2 டேபிள் ஸ்பூன் ஆட் பண்ணிக்கிறோம். இஞ்சி பூண்டு பச்சை வாசனை போகிற அளவுக்கு நம்ம வதக்குறோம். இப்போ மஞ்சத்தூள் போடுறோம். இதுக்கப்புறம் நம்ம கழுவி வச்ச சிக்கன் போடுறோம்.
சிக்கன் நல்லா பரட்டி விட்டுக்கிறோம். அடுத்து தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கிறோம். ரொம்ப சிம்பிள் இன்க்ரீடியன்ஸ் தாங்க, நல்லா டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். பள்ளிப்பாளையத்தோட ஸ்பெஷல் செய்ய போகிறோம். அடுத்து சிக்கன் கொஞ்சம் நல்லா பிரட்டி கொடுத்துட்டு ஒரு கால் மூடி அளவுக்கு கட் பண்ணி வச்ச தேங்காய் போடுறோம். அதுக்கடுத்து ஒரு கிளாஸ் தண்ணி ஆட் பண்ணிக்கிறோம். ஆட் பண்ணி ஒரு 10 நிமிஷம் நம்ம மூடி போட்டு வேக விட போகிறோம். நம்ம மூடி போட்டு ஒரு 10 நிமிஷம் சிக்கன் நல்லா வேக வரட்டும். சிக்கன் இந்த அளவுக்கு எண்ணெய் பிரிஞ்சு வந்த உடனே இன்னும் ஒரு 10 நிமிஷம் இல்லை ஒரு 5 நிமிஷம் ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு முடிச்ச உடனே கொத்தமல்லி தழை தூவி இறக்கிடணும். Chicken gravy is ready. Ghee rice, raita, பசங்க காடை. ஸோ அவ்வளோதாங்க. தண்ணி நல்லா பிரிஞ்சு வந்துருச்சு. எண்ணெய் ஸ்மெல்லே சூப்பராக இருக்குது. ஃபைனலாக நம்ம நறுக்கி வச்சுருக்க கொத்தமல்லி தழை தூவி பரட்டி விட்டால் சூப்பராக இருக்கும். அடுத்து சிக்கன் கிரேவி ரெடியாக இருக்குது. இது கூட ஒரு கீ ரைஸ் இதுவும் ரெடி. ஸோ ஆனியன் ரைத்தா இருக்குது. காடை மத்தியானம் பசங்களுக்கு. So thank you. Ready. First நம்ம ப்ரோட்டீன் செக் பண்ணுவோம்.